Hi friends,
நாங்கள் இப்போ எங்கே கிளம்பியிருக்கிறோன்னா கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு பார்க்கலாம். இன்னைக்கு கூட லீவ் கிடைக்கல சாருக்கு.
கம்பெனிலேருந்து இப்போ தான் வந்தேன், 8:30க்கு வந்தேன். இன்னைக்கு கார்த்திகை நாள், அதனால் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு தான் சீக்கிரமாக கிளம்பிட்டு இருக்கோம். போய் கோயிலுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
டைம் எத்தனை? 10.
டைம் 10 ஆகுது.
10 9:30?
9:30 தான் இருக்கும். வாங்க ஈஸ்வரன் கோயில்கிட்ட போயிட்டு பார்க்கலாம்.
இப்போ வந்து நாங்கள் நடந்தே போயிட்டு இருக்கிறோம். பைக் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால வீட்லேயே இருக்குது.
பைக்கை நிறுத்துறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகிடும் தேடி, அதனால் வீட்டிலே நிறுத்திட்டு வந்துட்டோம்.
பக்கம்தான் கோயில் இங்கேருந்து.
ஒரு கிலோமீட்டர் இருக்குமா?
ஆ. கோயில் பக்கமாக வந்தாச்சு. அந்தாண்ட தெரியுதா கோயில்?
ம், தெரியுது.
தெரியுது.
தெரியுது தெரியுது.
கோயில் தான். இங்கே ஒரு கோயில் இருந்துச்சு, இங்கே கும்பிட்டாச்சு, இப்போ கிளம்பியாச்சு அந்த கோயில்.
இப்போ அந்த கோயிலுக்கு போகலாமா? சிவன் கோவில், உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. வேறு லெவலில் டெக்கரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சிவன் கோயிலில் பாருங்கள், தீபம் ஏற்றிட்டாங்க, மகா தீபம். இன்னைக்கு கார்த்திகை முதல் நாளுங்கிறதுனால. லாவு, இன்னைக்கு தானே ஃபஸ்ட் டைம் வர? தீபம் மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. கோயில் டெக்கரேஷனும் செம்மையாக இருக்குது. போறியா?
இப்போதான் நைட்டு 10 மணிக்கு கூப்பிட்டு வந்துருக்குறேன்.
ஆ.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்துருக்கணும் நாம.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியாவா? எனக்கு என்ன ஆஃபீஸ் விடுறது லேட் ஆகி போச்சு.
லீவ் போட்டிருக்கணும்.
லீவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
அந்தாண்டெலாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கோயிலோட வெளியில் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
இங்க வந்து இருந்தோம்.
ஆ.
இன்னைக்கு தான் இந்த கோயிலுக்கே வந்து.
கார்த்திகை தீபத்தில் தான் நம்ம வரணும்னு இருக்குது.
வந்து 3 மாதம் இருக்குமா?
இருக்கும். கோயிலோட வெளியிலேயே பாரு எவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குது. இங்கே மெயின் தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க வெளியே. அப்படியே கோயிலை சுற்றியும் பாருங்க, வேறு லெவல். அது பக்கத்தில் அது மாரியம்மன் கோயில். இப்போ பார்க்குறது தான் சிவன் கோவில்.
சிவன் அலங்காரம் பண்ணியிருந்தது நல்லா இருக்கு.
ஆ, இது சிவன் கோவில். ஃபுல்லாக இடமே டெக்கரேஷன் சூப்பராக இருக்குது. இடமும் செம்மையாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தா சாப்பாடுலாம் போட்டுருக்குறோம்.
சாப்பாடு மிஸ் பண்ணிட்டோமா? இனிமேட்டு பிரதோஷப்போ வந்துடுவோம்.
கண்டிப்பாக.
ஆ, கார்த்திகை தீப டெக்கரேஷன்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். கோவிலில் சூப்பராக இருக்குது. அது என்ன சாமி? கால பைரவரா? எங்கே? ஆ, ஃபுல்லாகவே வேறு லெவல் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சிவன் கோயில் பாருங்க, செம சாமி டெக்கரேஷன் செம்மையாக இருக்குது. பாருலாவே, இது என்ன சாமி தெரியலையா? உள்ள சிவன் இருக்காரு. வாங்க உள்ளே பார்க்கலாம் எப்படி இருக்காருன்னு. சாத்திட்டாங்க, கடை சாத்திட்டாங்க.
இப்போ கிளம்பலாம்.
ம்.
கிளம்புனா எங்களை அடிச்சு திறந்துவாங்க, எல்லாம் கிளம்பிட்டு.
டைம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகலாம். ஓகே, அனைவருக்கும் ஹாப்பி கார்த்திகை தீபம்.